வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் பசங்களா. எல்லாரும் ஒரு வாரம் லீவு முடிஞ்சு இன்றைக்கி தான் வகுப்புக்கு வந்திருக்கீங்க. இரண்டாம் பருவத்துக்கு போகலாமா? தலைப்பு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எதனாலே எதனாலே அப்படின்னு இயல் ஒன்றில் ஒரு பாடல் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா பசங்களா? நானும் பாடுறேன், என் கூடவே சேர்ந்து நீங்களும் பாடுங்க. பாடலாமா? வாங்க. எதனாலே எதனாலே பல வண்ண வானவில் எதனாலே, எதனாலே எதனாலே பல வண்ண வானவில் எதனாலே, விண்மீன் ஒளிர்வது எதனாலே, ரோஜாப்பு சிவப்பது எதனாலே, இலைகள் உதிர்வது எதனாலே, மின்மினி மின்னுவது எதனாலே, பறவைகள் பறப்பது எதனாலே, மின்னல் மின்னுவது எதனாலே, மேகம் கருப்பது எதனாலே, கடல் அலைகள் எதனாலே, அனைத்தின் காரணம் கண்டறிந்தால் அறிஞனாகலாம் அதனாலே, அனைத்தின் காரணம் கண்டறிந்தால் அறிஞனாகலாம் அதனாலே, எதனாலே எதனாலே பல வண்ண வானவில் எதனாலே. பாடல் பாடி முடிச்சாச்சு. பாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க, இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? சரி, எதனாலே எதனாலே அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம நம்ம அப்பா அம்மாட்ட எத்தனை வினாக்கள் கேட்போம். நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், கிளம்புங்க அப்படின்னு சொன்னால் எங்கே போகிறோம்? அத்தை வீட்டுக்கு போகிறோமா? பார்க்குக்கு போகிறோமா? பஜாரு போகிறோமா? எதுக்கு போகிறோம்? பஜாருக்கு போனால் என்ன வாங்க போகிறோம்? யாருக்கு என்ன வாங்க போகிறோம்? யாருக்கு என்ன ஃபங்க்ஷன் வருது? ஏதாவது விழாக்கள் வருதா? இல்லை திருமணம் வருதா? நம்ம யாருக்கு என்ன புது துணி வாங்க போகிறோம்? இல்லை சாப்பிட போக போகிறோமா?
எங்கே போகிறோம், எதுக்கு போகிறோம், ஏன் போகிறோம் அப்படின்னு நம்ம அப்பா அம்மாட்ட வினா கேட்டுகிட்டே இருப்போம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் நம் வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுக்கும் வினா கேட்கணும், ஏன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. ஃபஸ்ட்டு பாருங்க, பல வண்ண வானவில் எதனாலே? வானத்தில் வானவில் தோன்றும், நமக்கு தெரியும் இல்லைங்களா? எத்தனை கலரில் வானவில் தோன்றும்? ம் நன்றி, ஏழு கலரில் வானவில் தோன்றும், நம்ம படிச்சிருக்கோம். அது எதனால், அது ஏன் அப்படி வருது? வானத்தில் ஏழு கலர் ஏன் வருது, ஏழு வண்ணங்கள் ஏன் வருது அப்படின்னு சொல்லி கேட்கணும், சரிங்களா? நம்ம யோசிக்கணும், ஏன், எதற்கு, எப்படி இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்மை சுற்றி நடக்கிற அந்த மாற்றங்கள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணுமா, அறிய முயற்சி செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பாருங்க, வானத்தில் உள்ள நீர்த்துளிகள் இருக்குது பார்த்தீங்களா? வானத்தில் நீர்த்துளிகள் இருக்கும். சயின்ஸ் டீச்சர்கிட்ட கேளுங்க, சொல்லுவாங்க. சூரிய ஒளி ஊடுருவும் போது, சூரிய ஒளி வானத்தில் உள்ளே போகும்போது நீர்த்துளிகளின் பின்புறமாக எதிரொலிப்பதால், நீர்த்துளிகளோட பின்புறம் தான் எதிரொலிக்குது. எதிரொலிக்கிறதுனால நமக்கு கிடைப்பது வானத்தில் வானவில் தோன்றும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க முதல் வினாக்கு. அடுத்தது பாருங்க, விண்மீன் ஒளிர்வது எதனாலே? இப்போ வானவில், பல வண்ண வானவில் எப்படி வருதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்தது இரண்டாவது, விண்மீன் ஒளிர்வது எதனாலே அப்படின்னா, விண்மீன்கள் தங்களிடம் உள்ள அதிகமான ஒன்றுக்கும் மேற்பட்ட ஹைட்ரஜன் அணுக்களை இயற்பியல் நிகழ்வின் உதவியுடன் ஒன்று சேர்ப்பதால் ஒளி என்ன பண்ணுதான், வீசுது. விண்மீன்லேருந்து நமக்கு வெளிச்சம் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது, ரோஜாப்பூ சிவப்பது எதனாலே? ரோஜாப்பூவோட அந்த கலர் சிவப்பு கலரில் ஏன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்தோசைனின், என்ன பேர், ஆந்தோசைனின் என்ற நிறமி இருப்பதால் தான் ரோஜாப்பு சிகப்பு கலரில் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக பாருங்க, இலைகள் உதிர்வது எதனாலே? மரத்திலிருந்து இலைகள்லாம் காஞ்சு போய் உதிருது பார்த்தீங்களா? அது எதனால் அப்படின்னா, கோடை காலங்களில், அதாவது வெயில் காலங்களில் நீராவி போக்கை தடுப்பதற்காக தாவரங்களிலிருந்து என்ன பண்ணுதான்? இலை கீழே விழுகுது. நீராவி போக்கை தடுப்பதற்காக இலைகள் மரத்துலேருந்து கீழே விழுகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது மின்மினி மின்னுவது எதனாலே? மின்மினி மின்மினி பூச்சி எல்லாரும் பார்த்துருக்கீங்கல்ல? எப்படி இருக்கும்? குட்டி குட்டியாக அழகாக கலர் லைட் அடிச்சுக்கிட்டே இருக்கும்ல, மினுக்கு மினுக்கு மினுக்குன்னு மின்மினி இருக்கும் இல்லையா? அந்த மின்மினி பூச்சிகளோட பின்னால் பார்த்தீங்கன்னா அடிக்கடி விளக்கு எரிவது போல் நமக்கு தெரியும். அது எதனால தெரியுமா? லூசிஃபெரோஸ் என்சைம் அப்படின்னு மின்மினி பூச்சியோட பின்னாடி இருக்கிறதுனால தான் நமக்கு அந்த மின்ற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அடுத்தது பாருங்க, பறவைகள் பறப்பது எதனாலே? எலும்புகளிலும் இறகுகளிலும் ஊற்று பைகள் இருக்காங்க. பறவைகளோட எலும்புகளிலும் இறகுகளிலும் ஊற்று பைகள் இருக்கிறதுனால தான் அது வானத்தில் பறக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பாருங்க, மின்னல் மின்னுவது எதனாலே? மழை வரும் பொழுது வானத்தில் மின்னல் மின்னும், இடி இடிக்கும் இல்லைங்களா? அந்த மின்னல் மின்னுவது எதனாலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மின்னிறக்கத்தால். மின்னிறக்கத்தால் தான் மின்னல் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, மேகம் கருப்பது எதனாலே? மழை வர்றதுக்கு முன்னாடி வானத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே கருப்பாக இருக்கும் பார்த்தீங்களா? பார்த்துருக்கீங்களா? அது எதனால் அப்படின்னா மேகத்தில் அதிக அளவு நீர் இருப்பதால் சூரிய ஒளி என்ன பண்ண முடியாது, ஊடுருவ முடியாதாம். அதனால தான் மேகம் கருப்பு கலராக இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்தது பாருங்க, கடலில் அலைகள் எதனாலே? கடலில் அலைகள் வரும், நம்ம எல்லாரும் பார்த்துருக்கோம் இல்லையா? கடலில் ஜாலி ஆட்டம் போட்டிருக்கோம் இல்லையா? அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேகத்தில் அதிக அளவு நீர் இருப்பதால் சூரிய ஒளி ஊடுருவ முடியாது, அதனால் மேகம் கருப்பாக தோன்றுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடலின் அலைகள் எதனாலே? அதை தான் நான் சொல்ல வந்தேன், அதை முன்னாடி சொல்லிட்டேன். கடலின் அலைகள் எதனாலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமியின் மீது சந்திரனின் ஈர்ப்பு விசை இருப்பதால், பூமியின் மீது சந்திரனோட நிலாவோட இந்த ஈர்ப்பு விசை இருப்பதால் கடலில் அலைகள் தோன்றுகின்றனவாம். பூமியின் மீது சந்திரன், சந்திரனா யாரு? நிலா, சரிங்களா? நிலாவினுடைய அந்த சந்திரனின் ஈர்ப்பு விசை இருப்பதால் கடலில் நமக்கு அலைகள் தோன்றுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பாடல் நம்ம பாடியிருக்கோம். இப்போ பொருள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன், எதற்கு, எப்படி அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும்?
கேள்வி கேட்கணும். எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் நம்ம ஏன், எதற்கு, எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டு அந்த சிந்தனையை வளர்த்து நம் அதனுடைய காரண காரியத்தை தெரிஞ்சுக்கணும்னு இந்த பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இந்த பாடல் ஒரு தடவை நீங்கள் படித்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். சந்தேகம் இருந்தால் நாளைய வகுப்பில் நம்ம பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், பொறுத்துக கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்மீன் அப்படின்னா விண்மீன் ஒளிரும், டிக் பண்ணிக்கோங்க, கோடு போட்டுக்கோங்க. விண்மீன்னா ஒளிரும். ரோஜாப்பு சிவக்கும், மேகம் கருத்திருக்கும், இலை உதிரும், பறவை பறக்கும். பண்ணிட்டீங்களா? அடுத்தது பாருங்க, வினாக்களுக்கு விடையளிக்கல வானவில் எப்படி தோன்றுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? அதுக்கு பாருங்க, பக்கம் ரெண்டில் பாடலினுடைய பொருளில் முதல்ல ஒரு ஸ்டார் கொடுத்துருக்காங்கல்ல, அதுதாங்க வினாக்களுக்கு விடை. அதாவது வானில் உள்ள நீர்த்துளிகளுள் சூரிய ஒளி ஊடுருவும் போது நீர்த்துளிகளின் பின்புறமாக எதிரொலிப்பதால் வானவில் தோன்றுகிறது. இதுதான் முதல் வினாவுக்கு விடை. இரண்டாவது வினா பாருங்க, கடலில் ஏன் அலைகள் உண்டாகின்றன? அதற்கு அந்த பாடலின் பொருளை கீழே லாஸ்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க ஸ்டார். பூமியின் மீது சந்திரனின் ஈர்ப்பு விசை இருப்பதால் கடலில் அலைகள் தோன்றுகின்றன. இதுதான் இரண்டாவது வினாக்களுக்கு விடை. சரி, இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் ஒரு வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் குட்டீஸ். வாழ்க வையகம்.